Salem மாவட்டம் ஓமலூர் அருகே மூதாட்டி கொலை வழக்கில் தலைமறைவாக இருந்த சைக்கோ கொள்ளையனை போலீசார் துப்பாக்கியால் சுட்டுப்பிடித்துள்ளனர். கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் ரமேஷ். ரமேஷ், வணக்கம், விவரங்கள் என்ன?
வணக்கம். சேலம் மாவட்டம் தீவட்டிப்பட்டி அருகே கடந்த வாரம் சரஸ்வதி வயது 70 என்ற மூதாட்டி கொலை செய்யப்பட்டிருந்தார். இவர் அணிந்திருந்த ஒரு சவரன் தங்க நகை திருட்டு போயிருந்தது. இந்த மூதாட்டியின் சடலத்தை தீவட்டிப்பட்டி போலீசார் கைப்பற்றி விசாரித்து வந்தனர். இந்த கொள்ளையில் துப்பு துலங்க சேலம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தனிப்படை அமைத்திருந்தார். இதில் உள்ள போலீசார் கடந்த சில நாட்களாக கொள்ளையனை தேடி வந்தனர். அப்போது இந்த கொலையில் ஈடுபட்டது ஓமலூர் அருகே உள்ள கட்டிக்காரனை சேர்ந்த நரேஷ்குமார் என தெரிய வந்தது. இவன் தலைமறைவாக இருந்து வந்தான். இவன் மீது 20க்கும் மேற்பட்ட கொலை கொள்ளை வழக்குகள் ஏற்கனவே பதிவாகி இருந்தது. இந்த நிலையில் இந்த கொள்ளையன் நரேஷ்குமார் சேலம் மாவட்டம் சங்ககிரி அருகே மலைப்பகுதியில் பதுங்கியிருப்பது தெரிய வந்தது. இதனையடுத்து இன்று அதிகாலை தனிப்படையில் இடம்பெற்றிருந்த காவல் உதவி ஆய்வாளர் விஜயராகவன் மற்றும் காவலர் செல்வகுமார் ஆகியோர் கொள்ளையனை சுற்றி வளைத்தனர். அப்போது கொள்ளையன் நரேஷ்குமார் தான் வைத்திருந்த கொடுவாளால் விஜயராகவன் மற்றும் செல்வகுமாரை சரமாரியாக தாக்கினார். இதன் பின்னர் விஜயராகவன் தான் வைத்திருந்த கைத்துப்பாக்கியால் கொள்ளையன் நரேஷ்குமாரை காலில் சுட்டு பிடித்தார். பின்னர் நரேஷ்குமார் கைது செய்யப்பட்டான். காலில் படுகாயமடைந்த நரேஷ்குமார் தற்போது சங்ககிரி அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. தொடர்ந்து கொள்ளையன் நரேஷ்குமார் குறித்து விசாரணை நடந்து வருகிறது.
தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.